திருப்பரங்குன்றம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா பிறந்தநாள் விழா. மதுரை திருப்பரங்குன்றம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் கழக அமைப்பு செயலாளருமான வி.வி. ராஜன் செல்லப்பா பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் அவருக்கு சிறப்பு பூஜை செய்து மாலை அணிவிக்கப்பட்டது. பிறகு அவருடைய இல்லத்தில் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பெரியபுள்ளான், அதிமுக மருத்துவணி இணைச் செயலாளர் doctor Saravanan, Villapuram R K. Suresh, Anna Dravida முன்னேற்றக் கழகத்தின் மாநில தகவல் தொழில்நுட்ப அணி வி.வி.ஆர். ராஜ் சத்யன், புறநகர் கிழக்கு மாவட்ட கலை பிரிவு செயலாளர் அரசு, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் கோபி, எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் இமயம் சண்முகம், முனிச்சாலை சரவணன், வழக்கறிஞர் ரமேஷ், புறநகர் கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் ராஜேந்திரன், பசுமலை சுந்தர், பறவை ராஜா, முன்னாள் துணை மேயர் திரவியம், அண்ணாதுரை, நிலையூர் முருகன், நிர்வாகிகள் மகேஸ்வரன், எம்ஜிஆர் நாகராஜ், மோகன்தாஸ், டால்பின் அசோக் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு அவரை வாழ்த்தினர்.
தென்னகமாம் இன்பத் திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி என்னும் தாதியிடம் உருவாகி
வண்ணம் பாடியொரு வளர்த்தென்றல் தாலாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து நலம் பாடி
ஏர் வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய்.
வீடு தாண்டா கற்பு விளங்கும் தமிழ் மகள் போல் ஆடு தாண்டும் காவிரியாய் அடங்கி நடந்து அகண்ட காவிரியாய் பின் தவழ்ந்து
கரிகாலன் பேர் வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் தனி கருணை காவிரி போல்.
செல்லும் இடமெல்லாம் சீர்பெருக்கித் தேர் நிறுத்தி கல்லும் கனியாகும் கருணை எல்லோர்க்கும்
பிள்ளையன நாளும் பேச வந்த கண்மணியே, வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி, எங்கள் இதயக்கனி, இதயக்கனி.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாக.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம். நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை. பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை, சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.